கடையில் இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, எதுவும் பிளாஸ்டிக்கு அவங்க எதுவும் பயன்படுத்துறதில்லை. எல்லாம் வந்து வாழை இலையில தான் வச்சு தர்றாங்க. அதே ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
You're some kind of butterfly, baby.
ചിക്കനാണ്, പോർക്കാണ്, ബീഫ് കറി, മത്തിക്കറി, കപ്പക്കിഴങ്ങ്, ഫിലോപ്പി വറുത്തത്, നാടൻമുട്ട இருக்குது.
நான்வெஜ்ஜில் போர்க்கு, பீஃபு, சிக்கன், ஃபிஷ்ஷு எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா வீட்டு முறை சமையலில் நல்லாயிருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வந்து கேரளாவில் ஒரு மண்பானையில் ஒரு நான்வெஜ் சமையல் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்க, சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் ஒரு ஒன் டே ட்ரிப் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த ஏரியாவில் நிறையா லொக்கேஷன்ஸ் இருக்குது, அதுவும் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். கடையினுடைய லொக்கேஷன் நான் வந்து வீடியோவில் கொடுக்குறேன். சூப்பராக இருக்கும். ஒரு மண்பானை சமையல் உங்களுக்கு நான்வெஜ் ஐட்டம் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வரலாம். நானும் வந்து இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பொள்ளாச்சியிலிருந்து 20 கிலோமீட்டருங்க. மீனாட்சிபுரம் வழியாக பார்த்தீங்கன்னா நெல்லிமேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் மெயின் ரோடுங்க. மீனாட்சிபுரத்துலேருந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. மீனாட்சிபுரத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தான் இந்த கடை. சூப்பராக இருக்கும் இங்கே சமையல் எல்லாமே. வாங்க நம்ம அந்த நான்வெஜ் ஐட்டம் சாப்பிட்ற கடைக்குள்ளே போயிடலாம். நான் கடைக்குள்ளே வந்திருக்கேன் பாருங்க, இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு கடை வந்து பார்த்தீங்கன்னாலே ஒரு கிராமிய லுக்கோட தான் இருக்கும். எல்லா ஐட்டமுமே இருக்குது இங்கே. என்னெல்லாம் ஐட்டம் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபுட் கோர்ட்டினுடைய ஓனரை பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட்டு.
പേര് ജയൻ. കട வந்து பொள்ளாச்சியிலேருந்து 15 கிலோமீட்டர், மீனாட்சிபுரம் வழி നെല്ലിമേട് വന്ന സ്ഥലം.
கிலோமீட்டர் மீனாட்சிபுரம் படி நெல்லிமேடு. நெல்லிமேடு நம்ம கடையில் என்னெல்லாம் இருக்கு
സ്പെഷ്യൽ வந்து മീനുണ്ട്, ഫ്രഷ് മീൻ ഡാമിൽ നിന്ന് ഇപ്പം മീൻ വറുക്കുകയാണ്, വറുത്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது டாம் மீன், ஃப்ரெஷ் மீன் இல்லைங்களா?
ഡാം മീൻ, ഫ്രഷ് മീൻ വറുത്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്. നാടൻമുട്ട இருக்குது.
காடை முட்டை, இடியப்பம், சிக்கன்.
ഇത് ഇടിയപ്പം, ചിക്കനാണ്,
இது என்ன ட்ரை சிக்கன்? அது ஓ
ഡ്രൈ ചിക്കൻ. ഇതേമാതിരി പോർക്കാണ്, പോർക്ക്.
போர்க்கு.
പിന്നെ ഇത് ബീഫ്, ഇത് ബീഫാണ്, ബീഫ് കറി.
இது பீஃப்.
ഇത് സാമ്പാർ, വെജാണ്.
இது என்ன வெஜ்ஜு நான்வெஜ்ஜா? வெஜ்ஜு சாம்பார். ஓ, வெஜ்ஜும் கிடைக்கும் இங்கே.
ഇത് വന്നിട്ട് മത്തിക്കറി,
மத்தி, ஓ மத்தி மீன். ஓ ஓ
മത്തി മീൻ കറിയാണ്. ഇത് പുളിച്ചട്നി,
இது வந்து புளி சட்னி,
പുളിച്ചട്നി. ഇത് കൊള്ളിക്കിഴങ്ങ്,
கப்பக்கிழங்கு,
കപ്പക്കിഴങ്ങാണ്. ഇത് ഫിലോപ്പി വറുത്തതാണ്, മീൻ വറുത്തത്.
திலோப்பியா வறுத்தது.
ഇതെല്ലാം നന്നായിട്ടുണ്ടാവും, നല്ല നീറ്റായിട്ടാണ് വെക്കുന്നത്.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மண்பானை சமையல் தானுங்க. எல்லாமே காண்டி கூட மரத்தில் இருக்குங்க. எல்லாமே மண்பானை சமையல்ங்கிறதுனால கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது. எல்லாமே நல்லா வச்சுருக்காங்க.
അപ്പം പൊറോട്ടയുണ്ട്,
அப்புறம் பரோட்டா இருக்குது, அப்புறம் அவிச்சு முட்டை இருக்குது.
അവിച്ച മുട്ട.
ഞങ്ങളിപ്പോൾ ഒരു ഗ്ലാസ് പനങ്ങൾ കുടിക്കാൻ വേണ്ടി വന്നാണ്. ഞങ്ങൾ കുറേ ഐറ്റംസൊക്കെ വാങ്ങിയിരിക്കും. മീൻ പടയായിട്ടുണ്ട്.
மீன் வறுவல் இல்லைங்களா?
இப்போ மீனக்கா சம்பவம் அடிபொலி இருக்குது. கொஞ்சம் பீஃப் வாங்கியிருக்கோம், கொஞ்சம் போர்க்கு வாங்கியிருக்கோம் ராணனுக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கனும் மற்ற இது கப்பக்கறி செமையாக இருக்குது.
சிக்கன்
நம்ம வீட்டில் வச்ச மாதிரி இருக்குண்ணா, வேறு டேஸ்ட்டு.
வீட்டில் வச்ச மாதிரி
எல்லாமே மண் சட்டியில் வைக்கிறாங்க. கரடி கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து மரத்தில் செஞ்சது, தொட்டியில் இந்த, அதனால வந்து பிரமாதமாக இருக்குது. அப்புறம் 4 காடை முட்டையும் வாங்கி வச்சுருக்கோம். கடையில் இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா எதுவும் பிளாஸ்டிக்கு அவங்க எதுவும் பயன்படுத்துறதில்லை, எல்லாம் வந்து வாழை இலையில தான் வச்சு தர்றாங்க. அதே ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
ஃபுட்டெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து இங்கே ஆப்பம், நூல் புட்டு, பரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. பின்ன நான்வெஜ்ஜில் போர்க்கு, பீஃபு, சிக்கன், ஃபிஷ்ஷு எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா வீட்டு முறை சமையலில் நல்லாயிருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
இதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம தென்னை சம்பந்தமா எல்லாமே இருக்கு. தென்னை பனை சம்பந்தமா எல்லாம் இருக்கு.
ஒரு சேஃபான கார் பார்க்கிங் வசதியோட இந்த கடையினுடைய நான்வெஜ் ஐட்டங்களை டேஸ்ட் பார்க்கலாம். இந்த கடையினுடைய லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இங்கிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் தமிழ் சினிமா, மலையாளம், ஹிந்தி படத்தினுடைய ஷூட்டிங் லொக்கேஷன் இருக்குன்னா, மலையாளத்தில் மோகன்லால் நடித்த ஒடியன் படமும் தமிழில் கார்த்தி நடித்த ஜப்பான் படமும் இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் திலீப், மோகன்லால் அப்படின்னு நிறையா பேரோட படங்களும் இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த லொக்கேஷன் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு சூப்பரான ஒரு இடமுங்க. நீங்கள் ஒரு நாள் வந்து இங்கே என்ஜாய் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.